அங்கக இடுபொருளை பற்றி பார்க்க போகிறோம். அங்கக இடுபொருள்னா நமது பண்ணையிலிருந்து கிடைக்கும் தாவரங்கள், களைச்செடிகள் மற்றும் கால்நடை அங்கக கழிவுகள் மூலம் பயிர்களுக்கு இயற்கையாக இடுபொருள்கள் தயாரிக்கலாம். அதில் 3 பஞ்சகாவியா தயாரித்தல், மூலிகை பூச்சி, மீன் அமிலம். அதில் மோஸ்ட்டாக நம்ம பஞ்சகாவியா தான் யூஸ் பண்ணுறோம். அதனால மண்ணில் வாழும் நுண்ணுயிர்கள் பெருகி மண்ணை பயிரை வளமாக்கின்றன.
வணக்கம், என் பேர் சேருபாஸ்டி. இப்போ தனுவாசு தாது உப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்துட்டு நம்மளுக்கு எப்படி பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ் அதில் சத்து இருக்க மாதிரி இதில் வந்து கால்சியம் வந்து 20 இருக்குது, பாஸ்பரஸ் வந்து 12 இருக்குது, மெக்னீசியம் 5 இருக்குது. இதில் வந்து நாங்கள் ஐகார் கேவிகேலேருந்து பண்ணுறோம். இது வந்து நீங்கள் மாட்டுகளுக்கு வந்து வாங்கிக்கோங்க.
வணக்கம், என் பேர் சேகேஸ்வரன். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இன்குபேட்டர் கோழி குஞ்சு பொரிப்பான் எப்படின்னு பார்க்க போகிறோம். குஞ்சுகள் பொரிக்க 200 முதல் 300 முட்டைகளை வச்சு அடைகாக்கலாம். இதில் 21 நாட்கள் கோழி அடைகாப்பது போல் குஞ்சுகள் பொரிப்பானும் முட்டைகளை அடைகாத்து குஞ்சுகள் பொரிக்க செய்கிறது. 24 மணி நேரமும் மின்சாரம் தேவை. மின்சாரம் இல்லாத நேரத்தில் இன்குபேட்டர் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் யோகப்பிரியா. இன்றைக்கி சொல்லிக் கொடுத்தது வந்து காளான் படுக்கையை பற்றி சொல்லிக் கொடுத்தாங்க. நான் சொல்ல போகிறது வந்து காளான் மருத்துவ குணங்களை பற்றி சொல்ல போகிறேன். இது காளான் புரோட்டீன், அயன் வந்து அதிகமாக இருக்குது, கொழுப்பு சத்து குறைவாக இருக்குது. இது வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு கொடுத்தா அது நல்லது. நன்றி.
காளான் வளர்ப்பின் நன்மைகள் பற்றி பார்க்க போகிறோம். குறைந்த இடம் போதும். பண்ணை கழிவுகள் கொண்டு காளான் விதை மற்றும் உணவு காளான் உற்பத்தி செய்யலாம். காளான் அறுவடைக்கு பின் கழிவுகளை உரமாகவும் தீவனமாகவும் பயன்படுத்தலாம். வீட்டில் உள்ள மகளிர்களுக்கு வேலை வாய்ப்பாகவும் அமையும்.
நான் மண்புழு உரத்தை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்ல வந்திருக்கேன். மண்புழு தயாரிக்கிற இடம் வந்து நிழலான பகுதியாக இருக்க வேண்டும். இல்லைன்னா சிமெண்ட்டு தரை போட்ட இடமா இருக்கணும். இல்லைன்னா படுதா கட்டிய துணியை கட்டியோ இந்த மாதிரி எடுக்க வேண்டும். நெல் உமி, தென்னை நார் கழிவு, கரும்பு தொகையை பரப்ப வேண்டும். தோட்ட மண் மேலாக தூவ வேண்டும். 70% நீர்பிடிப்பு திறன் உள்ள சாணியை கரைச்சி தெளிக்க வேண்டும். மேலால மண்புழுவை விட வேண்டும். 45 நாட்களில் மண்புழு வந்து அந்த இடத்த உரமாக ஆக்கிறோம். அதை தான் நம்ம மண்புழு உரம்னு சொல்கிறோம். ஒரு வாரத்துக்கு ஒரு முறை அதை அறுவடை செய்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து நளினி. நம்ம இப்போ மண்புழு உரம் பயன்களை பற்றி பார்க்க போகிறோம். இது சுற்றுச்சூழல் மாசுபாட்டத்தை குறைக்கும், நீர்ப்பிடிப்பு தன்மையும் காற்றோட்ட திறனும் நீர்ப்பிடிப்பு தன்மையும் அதிகரிக்கிறது, நிலத்தில் வாழும் மண் நுண்ணுயிர் பெருக்கத்தையும் அதிகம் செய்கிறது. நன்றி.
இப்போ என்ன சொல்ல போறேன்னா, தேனி பெட்டியை பற்றி சொல்ல போகிறேன். தேனி பெட்டியை வந்து நிழல் இருக்கிற இடமா வைக்கணும். அது இல்லாமல் கிழக்கு நோக்கி வைக்கணும். எப்படி நம்ம தூங்கும்போது ஒளி வந்து நம்ம மேல் படுது எந்திரிக்கிறோமோ, அது மாதிரி அது மேலே படும்போது அது எந்திரிச்சு அதோட பணிகளெல்லாம் துவங்க ஆரம்பிக்கும். அதோட அது வந்து பெட்டிகளை வந்து 2 மீட்டர் இடைவெளியே வைக்கணும். அதோட தாங்கிகளை எறும்பு மொய்க்காமல் இருக்கிறதுக்கு கிரீஸையும் வேப்பெண்ணையும் தடவி வைக்க வேண்டும். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். மாடி தோட்டத்தை பயன்கள் பற்றி பார்க்க போகிறோம். குறைவான இடம், சந்தை செலவு குறைவு, சத்தான காய்கறி உற்பத்தி செய்யலாம், வீட்டில் பொழுதுபோக்குக்காக பயன்படுத்தலாம். இது தமிழ்நாடு அரசு மானியம் மலைத்தோட்ட தொகுப்பு கிட்டில் செடி பைகள், உரங்கள், அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா, தென்னை நார் கழிவுகள். நன்றி.